ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று சனிக்கிழமை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் உகந்த கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் தாங்க. அந்த பெருமாள்ல இந்த சனிக்கிழமையில நம்ம ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னா அதுக்கான பலன் நூறு மடங்கு நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு உண்மைதாங்க. அந்த பெருமாளுக்கு உகந்த மந்திரத்தை நம்ம பதினோரு முறை அல்லது நூத்தி எட்டு முறை வந்து சொல்லி பாராயணம் வந்து பண்ணணும். இந்த மந்திரத்தை சொல்றது மூலமா பணம் நமக்கு நிறைய சேரணும் அப்படின்னு நினைச்சு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுங்க. பெருமாளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு மனசார உள்ளன்போட பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா பெருமாளுடைய மனைவி தான் மனைவியார் தான் மகாலட்சுமி தாயார். அவங்களோட அருளையுமே நமக்கு வந்து இந்த பெருமாள் வழிபாட்டு மூலமா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வந்து வேணாங்க. இப்போ அந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி அந்த பெருமாள் காயத்ரி மந்திரம் சொல்லி பலனடைஞ்ச ஒரு சின்ன கதையை நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஒரு முறை குபேரன் முறை குபேரன் வந்து அவரோட செல்வம் எல்லாத்தையும் இழக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து வந்தது. அந்த நேரத்துல குபேரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தினமுமே வந்து உச்சரிச்சுட்டு வந்திருக்கிறாரு. மனசுல உள்ளன்போட பெருமாளை வந்து நினைத்து இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை தினமும் அவர் பாராயணம் பண்ணிருக்கதன் பலனா அவருக்கு என்ன கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, இழக்க நம்ம வந்து எல்லா செல்வங்களையும் இழக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவருக்கு அந்த செல்வம் எல்லாமே வந்து திரும்ப கிடைக்க பெற்றதாங்க. அதனால இந்த செல் இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு ஒரு பலன் உண்டு. இதை நீங்க வந்து தினமுமே வந்து நீங்க வந்து பாராயணம் பண்ணலாம். சனிக்கிழமை நாள்கள்ல முக்கியமா நீங்க வந்து பாராயணம் பண்ணணும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபடுறது இன்னுமே வந்து சிறப்பு. முடியாதவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல பெருமாளை நினைத்து தீபம் வந்து போடுங்க. பச்சரிசி மாவுல வந்து தீபம் போடுறது ரொம்பவே வந்து விசேஷம். பச்சரிசி மாவு தீபம் எப்படி போடணும்னு பாத்தீங்கன்னா, பச்சரிசி மாவுல கொஞ்சம் வெல்லம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊத்தி பிசைந்து அதை வந்து நல்லா விளக்கு ஷேப்ல இது பண்ணிட்டு அதுல நீங்க வந்து நெய் விட்டு தீபம் போட்டு ஒரு துளசி வந்து பெருமாளுக்கு சாற்றி நம்ம வந்து வழிபடணும். இப்ப அந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை நான் உங்களுக்காக உச்சரிச்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இந்த பெருமாள் காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து தினமும் நூத்தி எட்டு முறை காலையில வேலையில நம்ம பாராயணம் பண்ணலாம். இல்ல அப்படின்னா ஈவினிங்ல ஆறு மணிக்கு மேல பெருமாளுக்கு விளக்கேற்றி பச்சரிசி தீபம் போட்டு நம்ம இதை பாராயணம் பண்றதால கண்டிப்பா அதோட பலன் வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. முடியாதவங்க நூத்தி எட்டு முறை முடியல அப்படின்னா இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லலாம்.